ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு தர்ஷிகா அண்ட் விஷாலோடைய கான்வர்சேஷன் இப்போ லைவ்ல வந்து போயிட்டுருக்கு. ஸோ அதில் தர்ஷிகா ரொம்ப அழகாக அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா விஷாலுக்கு வந்து ஹர்ட் ஆகாத அளவுக்கு ஒரு பொண்ணு இந்த அளவுக்கு சூப்பராக சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி நமக்கே ஒரு ஃபீல். ஸோ அந்த ஒரு இதில் நம்ம தர்ஷிகாவை கண்டிப்பாக பாராட்டி தான் ஆக வேண்டும். ஏன்னா ரொம்ப சூப்பரான ஒரு கான்வர்சேஷன், எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு கான்வர்சேஷன். ஒரு பொண்ணு ஒரு பையனுக்கு ஒரு ஃபீலிங்ஸை கொடுக்குறப்ப அந்த பையன் அந்த ஃபீலிங்ஸை வந்து இல்லைன்னு சொல்லி தடுக்கிறதும் ஒரு கட் ஒரு விஷயம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இருக்குன்னு சொன்னால் அதை அக்செப்ட் பண்ணுற மாதிரி விஷயம். இவன் என்ன சொல்கிறான்னா எனக்கு நீ ஃபீலிங்ஸ் கொடுத்துக்கோ, எனக்கு இல்லை, நான் உன்கிட்ட எல்லாம் அக்செப்ட் பண்ணிப்பேன் அப்படின்ற அந்த விஷாலுடைய ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப தவறாக இருந்தது. அதை ரொம்ப அழகாக அடிக்கோடிட்டு தர்ஷிகா விஷால் கிட்ட புரிய வச்சது அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் ரெண்டு தடவை ஒரு விஷயத்தில் அவங்க ரொம்ப ஹர்ட் ஆகியிருக்காங்க. ஒன்று வந்து அவங்க அம்மாவோட ரிங்கை கொடுத்தது, எனக்கு எங்கள் அம்மாவோட ரிங்கை கொடு, எனக்கு கொடுத்துரு, லிட்டரலாக எங்கள் அம்மாவோட ரிங்கை கொடு, இது ஒன்று. அடுத்து ஒரு இடத்துல பேசினா தெரியுமா ரொம்ப கேவலமாக, அதாவது நான் வந்து இங்கே வந்து மார்க்கெட்டிங்காக பார்க்குறேன், என்ன தர்ஷிகா லவ் பண்ணுறேன்னு சொன்னால் அது ஒரு மார்க்கெட்டிங் பிராண்டிங், வெளியே வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா திரும்பும் என் மேலே, எனக்கு ஆயிரக்கணக்கான பேர் ஃபாலோ பண்ணுவாங்க, வாவ் இந்த ஷோவில் இது பண்ணுறீங்களா, வாவ் இவன் பார்க்குறதுக்கு இப்படி இருக்கான், இந்த இந்த பேர் நல்லா இருக்குது, இவன் லவ் பண்ணுறப்ப லவ் சீன்ஸ் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு உருட்டு உருட்டி இருந்தான். அந்த உருட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அழகாக ஃபைன் டியூன் பண்ணி தர்ஷிகா வந்து விஷால் கிட்ட சொன்னது ரொம்ப அருமையாக இருந்தது. விஷால் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹர்ட் ஆகிட்டு இதுக்கு மேலே அவன் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவன் வந்து ரொம்ப ஒரு மாதிரி டவுன் ஆகிட்டான். டவுன் ஆகிட்டு அவன் ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறான். அதுவும் அவங்க அம்மா ரிங்கை கேட்டவொடனே அவனுக்கு முடியல. அந்த ஃபஸ்ட்டு அடியே அதுதான், பொழிச்சுன்னு அவங்க அம்மா ரிங்கை கொடு அப்படின்னு சொன்னோடனே, ஏன்னா அவன் போடவும் இல்லை, அதை எடுத்து கழட்டி ஒரு இதில் போட்டு வச்சுருக்கான், இப்போ எடுத்து கொடுன்ட்டு இருக்கா, இப்போ இவன் போய் எடுத்து போய் கண்டிப்பாக வந்து கொடுப்பான் அப்படிங்கிறது தான். சரி, இப்போ இந்த கான்வர்சேஷனில் விஷால் அவருடைய தவறை உணர்ந்தாரான்னு கேட்டால் உணர்ந்துட்டார், எனக்கு வந்து தெரிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி. ஏன்னா என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் பண்ணது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு, அப்படி நான் கொடுத்துருக்கூடாது, பட் அதுதான் என்னோட யூஸ்வலான கேரக்டர். அப்போ ஏற்கனவே அப்போ இப்படி தான் இருந்திருக்கான் அப்படிங்கிறது. அப்போ சாச்சனா சொன்ன அந்த ப்ளே பாய் கேரக்டர் வருதா இல்லையா? அதில் அந்த பொண்ணு ஃபீலிங்ஸ் தான் நானும் உனக்கு ஃபீலிங் ஹோப் கொடுப்பேன், ஆனால் எனக்கு அந்த ஃபீலிங் கிடையாது, நான் இன்னொரு பொண்ணு கூட கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி ஒரு கேவலமான ஒரு கேடுகெட்ட ஒரு கேரக்டர். கேரக்டர் வைஸ் நான் சொல்கிறேன், விஷால் மேலே இதில் பர்சனலாக எனக்கு ஒன்றும் கிடையாது. கேரக்டர் வைஸ் இந்த மாதிரி ஒரு கேரக்டர் நான் வந்து லூஸ் மாதிரி தான் நினைப்பேன். சரியா, ரொம்ப கேடுகெட்ட ஒருத்தன் அப்படி தான் இருப்பான் அப்படிங்கிறது அதை ரொம்ப அழகாக நான் இப்படி தான் அப்படிங்கிறத இது பண்ணுறாரு. இன்னொரு இடத்துல தர்ஷிகா வந்து பார்த்தீங்கன்னா உன்னால் என் ஆட்டம் அப்படிங்கிறது கலையவே இல்லை, உன்னால் துளியும் வந்து எனக்கு வந்து கலையலை, அதை பற்றி நீ வருத்தமும் பட தேவையில்லை, நீ கில்ட்டாகவும் ஃபீல் பண்ண தேவையில்லை, நான் என்னுடைய தவறுகள் என்னுடைய எமோஷன்ஸ் அதை நான் வந்து கனெக்ட் பண்ணி கீழே வந்து சாய்ச்சிட்டேன். ஸோ அதனால் எனக்கு வந்து அந்த ஒரு ஃபீல் இருந்துச்சு தவிர மற்றபடி ஒன்றும் கிடையாது. எனக்கு என்ன ஒரு பெரிய ஒரு டாஸ்க் ஆகி போச்சுன்னா வெளியே எங்கள் அம்மா எங்கள் அம்மா என் கேமை வந்து ரொம்ப அழகாக வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்த மாதிரிலாம் நான் பண்ணதை நினச்சி ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டாங்க. அது ஒன்று தான் எனக்கு வந்து கன்வின்ஸ் பண்ணுற ரொம்ப நேரம் ஆச்சு. இப்போ கூட எங்கள் அம்மா என்கிட்ட பேசுகிறது கிடையாது, ஏன்னா அந்த அளவுக்கு பெருசாக அந்த பிரச்சனை போயிடுச்சு அப்படிங்கிறது சொல்லும் பொழுது நமக்கே ஷாக் ஆகிடுச்சு. ஸோ அந்த அளவுக்கு அப்படின்ற மாதிரியான ஃபீலு. பட் என்னதான் இருந்தாலும் மக்கள் இந்த பார்த்துட்டு இருக்க மக்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும். ஸோ தர்ஷிகா அவங்களுடைய கேமை வந்து கண்டிப்பாக லூஸ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுது. ஏன்னா இது எமோஷன்ஸோ இல்லை எந்த லுக்லஸுக்கோ இது பிக் பாஸ் வீட்டில் அது இருக்கக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய பாயிண்ட். அதை மீறியும் பெண்களுக்கும் ஆண்களுக்கும் ரொமான்ஸ் வரும், எல்லாமே வரும், ஃபீலிங்ஸ் வரும், அதெல்லாம் வந்து நம்ம மறுக்கவே முடியாது. பட் அதை ரொம்ப ஓவராக எதிர்பார்த்துட்டாங்க தர்ஷிகா விஷால் மேலே அப்படிங்கிறது தான். பட் விஷால் வந்து அதை எதிர்பார்க்கவே இல்லை, எனக்கு உன் மேலே ஒன்றுமே இல்லை அப்படின்றது தான் அவனுடைய ஃபீலிங். பட் அதை வந்து கன்வின்ஸ் பண்ணுற மாதிரி அவன் சொல்லிட்டு இப்போ வந்து மோதிரத்தை தேடிட்டு இருக்கான், எங்கே வச்சோம் அப்படின்னு தெரியாமல் தேடிட்டு அப்பாடா புரிஞ்சுடா உன்னை கழட்டி விட்டாச்சு அப்படின்ற அந்த ஒரு ஃபீலில் தான் அவன் அந்த மனநிலையில் இருக்கான். பட் அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்க, அது பண்ணதுனால அதோட கேம் போச்சு. அவங்க அம்மா பேசுறது இல்லை, வெளியே போகிற இடமெல்லாம் வந்து விஷால் தர்ஷிகா விஷால் தர்ஷிகா ஒன்றா அவன் பாரு அனுப்பிச்சு கூட சுற்றிட்டு இருக்கான். ஒவ்வொருத்தரையும் அவங்ககிட்ட அதை சொல்லும் பொழுது மாற்றி மாற்றி அவங்களுக்கு வந்து அந்த ப்ரெஷர். ஸோ எல்லாமே யார் பாதிக்கப்பட்டா? கடைசி விஷாலோட கேம் பாதிக்கப்பட்டதா? அவன் டாப் ஃபைவ் போயிட்டானா? யார் பாதிக்கப்பட்டா? தர்ஷிகா தான் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இப்போ அன்ஷிதா வந்தால் மேபி அவங்க ரெண்டு பேருக்குள்ளே எனக்கு தெரிஞ்சு பெருசாக எதுவும் நடக்காது, இனிமேல் இது முடிஞ்சிருச்சு, இந்த இஷ்யூ வந்து சால்வ் ஆகிடுச்சு. ஸோ இதுதான் தர்ஷிகா ஹர்ட்டான இந்த ரெண்டு விஷயம். அதனால் அவங்க வந்து போய் ஓப்பனாக வந்து அடித்து உடச்சிருக்காங்க இந்த விஷயத்த. அதில் விஷால் வந்து அவனுடைய புரிதலில் சரி ஓகே நானும் அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டேன்னு சொல்லிட்டான். ஸோ இவ்வளோதாங்க, அவங்க பேசி முடிச்சுட்டாங்க. இனிமேல் நம்ம வந்து காதல் இதெல்லாம் கிடையாது அப்படின்ட்டா. சரியா, ஜஸ்ட் வெளியே போகும்போது ஹை பை, மூஞ்ச பா காட்டக்கூடாது, மூஞ்ச காட்டாமல் ஹை பை சொல்லணும் எனக்கு, அதுக்காக நான் வந்து பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சிட்டா. So well done Darshika, you handle it really well. அதே மாதிரி ஃபேட்மேனை திட்டிகிட்டு இருந்தா, ஃபேட்மேன் கொஞ்சம் ஓவராக கொஞ்சம் பூசி முழுகுனார், அதெல்லாம் தேவையில்லாது அப்படின்ற மாதிரி. அவ்வளோதான். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லி மீண்டும் சந்திப்போம். Good bye.